ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸு பிரெட் அல்வா தாங்க. வாங்க பார்க்கலாம். தேவையான பொருட்கள் பார்க்கலாம். அஞ்சு ப்ரெட்டு, ஒரு டம்ளர் பால், ஒரு கப் சர்க்கரை, திராட்சை, பண்ண பாதாம், ஏலக்காய், க்ரஷ் பண்ண கேஷ்யூ நட்ஸ், நெய். பொடியாக்கிக்கலாம். ப்ரெட்டை தூள் பண்ணி எடுத்துட்டோம். கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். திராட்சை சேர்த்துக்கலாம். இப்போ க்ரஷ் பண்ண பாதாம் சேர்த்துக்கலாம். பண்ண முந்திரி சேர்த்துக்கலாம். இப்போ பொடிச்சு வச்ச ப்ரெட்டை சேர்த்துக்கலாம். நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் இது நல்லா கிண்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டிக்கலாம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கிண்டிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கலாம். டென் மினிட்ஸ் கை விடாமல் கிண்டணும். இப்போ நெய் பிரிஞ்சு வரப்ப அடுப்பு ஆஃப் பண்ணலாம். என்னோடய ஸ்டைல் பிரெட் அல்வா ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அல்வாவோட சரியான பதம்.